10ஆம் வகுப்பு கணக்கு பாடம் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த பாடத்தில் சிறப்பு தொடர்களில் டைப் 3 கணக்குகளை போட போகிறோம். டைப் 3 அப்படின்னா என்ன? முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். இதுதான் டைப் 3. முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். இந்த மாதிரி வாக்கியம் வந்தால் இது டைப் 3 வகையை சார்ந்தது. அது என்ன கணங்களின் கூடுதல்? கணங்களின் கூடுதல் அப்படின்னா ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு 3 இருக்கும். பாருங்க, ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு 3 இருக்கும். இந்த நம்பர்லாம் எப்படி தொடங்கும்? 1ல் ஆரம்பித்து போய்கிட்டே இருக்கும். எல்லா நம்பருக்கும் அடுக்கு 3 இருக்கும். கடைசியில் ஒரு நம்பர் இருக்கும், இதுக்கும் அடுக்கு 3 இருக்கும். இந்த மாதிரி அடுக்கு 3 இருந்தால் அது கணங்களின் கூடுதல். அதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2 whole square. இதுதான் formula. N into n plus 1 by 2 whole square. இந்த ஃபார்முலா முழுவதும் பிராக்கெட் போட்டு அதன் பிறகு ஸ்கொயர் போடணும். இந்த ஃபார்முலா முழுவதும் பிராக்கெட் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஸ்கொயர் போடணும். இந்த மாதிரி இருந்தால் இந்த ஃபார்முலாவுக்கு பெயர் கணங்களின் கூடுதல். கணங்களின் கூடுதல் அப்படின்னு வந்தாலே இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். ஓகேவா? இந்த ஃபார்முலாவில் ஒரு விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம்? உள்ளே என்ன இருக்குது பாருங்கள், n into n plus 1 by 2. இந்த உள்ளே இருக்கிற ஃபார்முலா இயல் எண்களின் கூடுதல் ஃபார்முலா. உள்ளே இருக்கிற ஃபார்முலா இயல் எண்களின் கூடுதல் ஃபார்முலா. அப்போ இயல் எண்களின் கூடுதல் ஃபார்முலா தெரிஞ்சாலே இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சதா அர்த்தம். ஓகேவா? பாருங்க, முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். இது ஏற்கனவே டைப் 1 வகையை சார்ந்தது. இதே ஃபார்முலா தான் இந்த இடத்துலையும் வருது. இயல் எண்கள் கூடுதலில் ஸ்கொயர் இருக்காது.
கணங்களின் கூடுதலில் ஸ்கொயர் இருக்கும். ரெண்டு ஃபார்முலாவும் ஒன்று தான். இதில் ஸ்கொயர் இருக்காது, இதில் ஸ்கொயர் இருக்கும். இந்த ஃபார்முலா தெரிஞ்சதுன்னா இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான். ஓகேவா? அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு போட போகிறோம். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்க. 1 அடுக்கு 3 ப்ளஸ் 2 அடுக்கு 3 ப்ளஸ் 3 அடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் 16 அடுக்கு 3 கூடுதல் காண்க. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியில் இங்கே இருக்கின்ற எல்லா நம்பரையும் கூட்டினா என்ன விடை வரும் கண்டுபிடிச்சி சொல்லுங்க. இதான் இந்த கேள்வியுடைய அர்த்தம். இப்போ இந்த கேள்வியில் ஒவ்வொரு நம்பருக்கும் என்ன இருக்குது? அடுக்கு 3 இருக்குது. அப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் அடுக்கு 3 இருந்தால் அதுக்கு ஃபார்முலா என்ன? முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். அப்போ ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2 whole square. இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை இந்த கணக்குக்கு பயன்படுத்தணும். போடலாமா? Equal to n into n plus 1 by 2 whole square. Formula எழுதியாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? இந்த இடத்துல என்ன இருக்குது பாருங்க, n இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக எந்த நம்பர் போடணும்? 16 போடணும். இந்த கணக்கில் 16 நம்பர் இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக 16ன்னு போடணும். ஈக்குவல் டு இந்த எண்ணுக்கு பதிலாக 16ன்னு போடணும். 16 இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக 16 போடணும். 16 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 பை 2. அதன் பிறகு ஃபுல்லாக ப்ராக்கெட் போடணும். ஃபுல்லாக ப்ராக்கெட் போட்டு ஹோல் ஸ்கொயர் போடணும். அடுத்து இதை சுருக்கணும். 16 இன்ட்டு 16 1 17 by 2 whole square equal to, இப்போ இதை சுருக்கணும். இந்த ரெண்டால் 16 அடிக்கலாம். 8 2 16. அடுத்து இதை பெருக்கணும். 8 பெருக்கல் 17, 8 பெருக்கல் 17 ஹோல் ஸ்கொயர். இந்த பிராக்கெட் போட்டு ஸ்கொயர் போட்டுக்கிட்டே வரணும். இப்போ 17ஐயும் 8ஐயும் பெருக்கணும். 17 இன்ட்டு 8, 7 8 56க்கு 6, மீதி 5, ஓர் 8 8, 8 5 13. அப்போ 17ஐயும் 8ஐயும் பெருக்கினா என்ன வருது? 136.
136 பிராக்கெட் போட்டு ஹோல் ஸ்கொயர் போடணும். அடுத்து என்ன செய்யணும்? 136ஐ ரெண்டு தடவை பெருக்கணும். ஸ்கொயர் இருந்தாலே அந்த நம்பரை இரண்டு தடவை பெருக்க வேண்டும். அப்போ 136 இன்ட்டு 136 ஸ்கொயர் இருந்தாலே அந்த நம்பரை இரண்டு தடவை பெருக்க வேண்டும். இப்போ 136ஐயும் 136ஐயும் பெருக்க போகிறோம். 136 இன்ட்டு 136, 6 6 36க்கு 6, மீதி 3. 6 3 18, 18 3 21க்கு 1, மீதி 2. அடுத்தது ஓராறு 6, 6 2 8. அடுத்து மூணால் பெருக்கணும். மூவாறு 18க்கு 8, மீதி 1. மும்மூணு 9, 9 1 10க்கு 0, மீதி 1. அடுத்தது ஓர் மூணு 3, மூணு ஒன்று 4. அடுத்தது ஒன்றால் பெருக்கணும். ஓர் ஆறு 6, ஓர் மூணு 3, ஓர் ஒன்று 1. 6 9 8 6 14க்கு 4, மீதி 1, மீதி 1, 4 1 5, 5 3 8, 1. அப்போ விட என்ன வருது? 18,496. 18,496. இதுதான் ஆன்சர். இதுதான் 2 மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். கணக்கில் அடுக்கு 3 வந்திருக்கு. அப்போ ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2 whole square equal to, இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, n இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? 16. 16 இன்ட்டு போட்டு 16க்கு அடுத்த நம்பர் என்ன? 17 பை 2 ஹோல் ஸ்கொயர். இதுதான் சுருக்கு முறை. ஈக்குவல் டு இந்த ரெண்டால் 16 அடிக்கலாம். 8 2 16. அடுத்தது இந்த 8ஐயும் 17ஐயும் பெருக்கணும். 8ஐயும் 17ஐயும் பெருக்கினா என்ன வரும்? 136ன்னு வரும். Whole square. அடுத்து என்ன செய்யணும்? 136ஐ ரெண்டு தடவை பெருக்கணும். 136 இன்ட்டு 136 பெருக்கினா என்ன வரும்? 18,496. இதுதான் ஆன்சர். இதுதான் 2 மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.